இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி தாயாம் திரு அவை மறைசாட்சியான புனித அனிஷியா என்பவருடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. திருச்சபையினுடைய வரலாற்றில் வேத கலாபனை நேரத்தில் மூன்றாவது நூற்றாண்டில் வாழ்ந்தவர் தான் இந்த மறைசாட்சி புனித அனிஷியா. இவர் வந்து கிரீஸ் தேசத்தில் தெசலோனிக்கா என்கிற ஒரு நகரத்தில் வாழ்ந்ததாகவும், அப்பொழுது ரோமையை ஆட்சி செய்த அரசன் தியோக்லிஷியன் என்பவனுடைய காலத்தில் தான் இவர் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார் என்று இவருடைய வாழ்க்கையில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, வேத கலாபனை கிறிஸ்தவர்களுக்கு எதிரான துன்பம் அதிகமாக இருந்த ஒரு நேரத்தில் இளம் பெண்ணான இந்த அனிஷியா இயேசுவை மறுதலிக்க மறுத்து கடைசியில் தலை வெட்டுண்டு கொலை செய்யப்பட்டாள் என்று இந்த புனிதையினுடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம். பல நேரங்களில் இன்றைக்கு நான் கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் என்று நம்மை அறிமுகப்படுத்துவதற்கே வெட்கப்படுகிற ஒரு காலச்சூழல்ல இப்படிப்பட்ட ஒரு புனிதை நமக்கெல்லாம் வாழ்க்கையில ஒரு முன் மாதிரிகை. எல்லா சூழல்களிலும் இயேசுவை மறுதலிக்காத, இயேசுவை விட்டு கொடுக்காத, கிறிஸ்தவன் என்பதில் பெருமை கொள்ளுகிற ஒரு கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டிய வரத்திற்காக இந்த புனிதை அனிஷியா அவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, இன்றைய காலகட்டத்தில் மாணவர்களிடத்தில் பேசக்குள்ள அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய அறிவுலாம் கொஞ்சம் நம்ம வாழ்ந்த காலத்தை விட கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கிறது என்று நினைக்க தோன்றுகிறது. வகுப்பில் ஆசிரியர் கேட்டாராம் மாணவனை பார்த்து, இமயமலை எங்கே இருக்குது உனக்கு தெரியுமான்னு கேட்கிற நேரத்தில் அவன் தெரியாது அப்படின்னு பதில் சொன்னானா. அப்போ அந்த ஆசிரியர் சொன்னாராம், திமிராவா பதில் சொல்கிற, பெஞ்சு மேலே ஏறி நில்லு அப்படி என்று தண்டனை கொடுப்பதாக அந்த மாணவனை பெஞ்சு மேலே ஏறி நிற்க சொன்னாராம். மேலே ஏறி நின்ற அந்த மாணவன் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு, சார் இமயமலை பெஞ்சு மேலே ஏறி நின்னாலும் தெரியல சார் அப்படின்னு சொன்னானா. ஆம் அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறு குழந்தைகள் நாம் வளர்ந்ததை விட அதிகமான சுதந்திரத்தில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு குழந்தைகள் நமக்கு தெரிவதை விட அதிகமான செய்திகளை உள்வாங்கி இருப்பவர்களாக இருக்கிறார்கள். இதெல்லாம் நான் சொல்றதுக்கான காரணம், இன்றைக்கு நம்முடைய கிறிஸ்தவ குடும்பங்களில் பிள்ளைகளுடைய வளர்ப்பு எப்படி இருக்கிறது, பிள்ளைகள் எப்படி வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படி என்பதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கத்தான் உங்களுக்கு அழைப்பு விடுக்கிறேன். ஏனென்றால் இத்தனை கல்வி நிறுவனங்கள் கத்தோலிக்கர்களிடம் இருந்தாலும், இத்தனை மருத்துவமனைகள் கிறிஸ்தவர்களிடத்தில் இருந்தாலும், இத்தனை சமூக பணி நிலையங்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களிடத்தில் இருந்தாலும், பெரிய பெரிய நிறுவனங்கள் நம்மிடம் இருந்தாலும், இந்த தேசத்தினுடைய மிக முக்கியமான கல்வி பணியில் நாம் பங்கு பெற்று இருந்தாலும், கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்களில் அல்லது கிறிஸ்தவ குடும்பங்களில் எத்தனை பேர் ஐஏஎஸ் அதிகாரிகளாக இருக்கிறார்கள், அல்லது எத்தனை பேர் ஐஐடியில் விரிவுரையாளர்களாக அல்லது ப்ரொஃபஸர்களாக இருக்கிறார்கள், எத்தனை பேர் மத்திய மாநில அரசு பணிகளில் இருக்கிறார்கள் என்பதை ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தினால் மிகப்பெரிய ஒரு கேள்விதான் இன்றைக்கு நமக்கு எழும். இதற்கு அடிப்படையான ஒரு காரணம், நம்முடைய பிள்ளைகளுக்கு எதை கொடுத்திருக்க வேண்டுமோ அதை நாம் சரியான நேரத்தில் கொடுக்காமல் விட்டதன் காரணமாகத்தான். நம்முடைய பிள்ளைகளுக்கு யாரை அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டுமோ அவர்களை அறிமுகப்படுத்தாத ஒரு காரணத்திற்காகத்தான். நம்முடைய பிள்ளைகள் வளர்ப்பில் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டுமோ அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு காரணம்தான். இன்றைக்கு எருசலேம் ஆலயத்தில் யோசேப்பும் அன்னை மரியாளும் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கோயிலில் காணிக்கையாக ஒப்பு கொடுத்து விட்டு வருகிற நேரத்தில் அங்கிருந்த இறைவாக்கினர் ஒருவரை நேற்று சந்தித்ததை நம்ம வாசித்தோம். இன்றைக்கு பெண் இறைவாக்கினர் ஒருவர் அண்ணா, எண்பத்தி நான்கு வயது நிறைந்த அவர் திருக்கோயிலில் திருப்பணி செய்து வாழ்ந்தார் என்றும், நோன்பிருந்தும் இறை பக்தியிலும் அவர் திருக்கோயிலில் திருப்பணி செய்து வந்தார் என்றும், இயேசுவை குழந்தையாக பார்த்த அவர் அந்த குழந்தைக்காக காத்திருந்தது இன்றைக்கு நிறைவேறிவிட்டது என்கிற மகிழ்ச்சியில் குழந்தையை பற்றி எல்லோரிடத்திலும் மகிழ்ச்சியாக பேசினார் என்றும், அதற்கு பிறகு யோசேப்பும் அன்னை மரியாளும் குழந்தையோடு நாசரேத்திற்கு திரும்பி வந்தார்கள். அங்கே இந்த குழந்தை பாலகன் இயேசு வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்தவராயிருந்தார் என்று இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்க பெற்றோர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாவித ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறோம். உடல் வலிமை பெறுவதற்காக நம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லா உதவிகளையும் செய்கிறோம். நம்முடைய பிள்ளைகள் அறிவிலும் ஞானத்திலும் இறை பக்தியும் நிறைந்தவர்களாக நாம் மாற்றுகிறோமா என்பது அடிப்படையான ஒரு கேள்வி. இன்றைக்கு திருப்பலிக்கு பிள்ளைகளை அழைத்து வராத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அல்லது தேர்வுகளுக்கு பிள்ளைகளை தயாரிக்கிறேன் என்று அவர்களை திருப்பலிக்கு அழைத்து வராத பெற்றோர்கள் இருக்கிறார்கள். அல்லது தங்களுடைய பிள்ளைகளை மறைத்து மறைத்து ஞாயிறு மறைக்கல்வியிலிருந்து விலக்கு கேட்கிற பெற்றோர்களை இன்றைக்கு நம்ம பார்த்திருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு சிறிய வயதில் அறிவையும் ஞானத்தையும் இறை ஒழுக்கத்தையும் அல்லது சமூக அன்பையும் நம்ம கொடுத்து வளர்க்கிற நேரத்தில் நிச்சயமாக அவர்கள் பொறுப்புள்ளவர்களாய் இயேசுவை போல உடல் நலத்திலும் ஞானத்திலும் நிறைந்தவர்களாய் அவர்கள் கடவுளுக்கு உகந்தவர்களாக வளர்வார்கள். அன்புமிக்கவர்களே, ஒருவேளை நம்முடைய பிள்ளைகளுக்கு இறை ஞானத்தை கொடுக்க தவறிய ஒரு காரணத்தினால் இன்றைக்கு அவர்கள் உலகம் ஞானம் நிறைந்தவர்களாக இருக்கிறார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த உலக அறிவோடு சேர்ந்து கடவுளுக்கு உகந்தவர்களாய் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க மறந்ததினால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் நம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறார்கள். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் ஒரு செய்தி ஒன்று கேள்விப்பட்டேன். தங்களுடைய ஒரே மகனை படிக்க வைத்து அமெரிக்காவில் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அமெரிக்காவுக்கு சென்ற மகன் தன்னுடைய பெற்றோருக்கு, வயதானவர்களுக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை கூட ஃபோன் பண்ணுவது கிடையாது. எப்படி இருக்கீங்க அல்லது சாப்பிட்டீங்களா, உங்களுடைய உடல் நலம் எப்படி இருக்கிறது என்பதை அந்த மகன் கண்டுகொள்வதே இல்லை. அமெரிக்காவில் வீடு வாங்கிட்டேன், அமெரிக்காவில் காரு வாங்கிட்டேன், அமெரிக்காவில் பெரும் பணக்காரனாக இருக்கிறேன் என்று பெருமை எடுத்துக்கொள்ளும் அந்த மகன் தன்னை பெற்று வளர்த்த தன்னுடைய பெற்றோரை கவனிக்க நேரமில்லை, அல்லது ஒரு தொலைபேசியில் பேசுவதற்கு கூட அவருக்கு மனமில்லை. அன்புமிக்கவர்களே, அந்த குழந்தைக்கு இறை ஞானத்தையும் ஒழுக்கத்தையும் விசுவாசத்தையும் கொடுத்திருந்தால் இன்றைக்கு தன்னுடைய பெற்றோர்கள் தனக்கு உயிரை கொடுத்து உதரத்தில் தன்னை வளர்த்தவர்கள் என்கிற பாசமும் அந்த ஞானமும் இருந்திருக்கும் என்பதைத்தான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் பக்தி நிறைந்தவர்களாக, அன்பு நிறைந்தவர்களாக, மனிதநேயம் நிறைந்தவர்களாக, பெற்றோரை மதிக்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டுமென்றால் அவர்கள் இயேசுவைப் போல உடல் நலத்திலும் ஞானத்திலும் நிறைந்தவர்களாய், அதே நேரத்தில் கடவுளுக்கு உகந்தவர்களாய் பெற்றோர்களால் வளர்க்கப்படுகிற பொழுதுதான் நாம் எதிர்பார்த்த பக்தி உள்ள நம்மை மதிக்கிற பிள்ளைகளாக மாறுவார்கள் என்பதை உணர்ந்தவர்களாய் பிள்ளை வளர்ப்பில் கவனம் செலுத்தவும், நம்முடைய பிள்ளைகள் இயேசுவைப் போல ஞானம் நிறைந்தவர்களாய் கடவுளுக்கு உகந்தவர்களாய் வளர வேண்டிய ஒரு வரத்திற்காகவும் இன்றைக்கு இறைவனிடத்தில் மன்றாடி செபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.